குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் இன்றைய பதிவில் நாம் கன்னி ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான மார்ச் மாதம் 2024ஆம் ஆண்டிற்கான பொது பலன்களை காண்போம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். நேயர்களே, இன்றைய பதிவில் நாம் பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரகநிலைகளை சுருக்கமாக பார்த்துருவோம். கன்னி ராசி லக்ன நேயர்களுக்கு உங்க ராசியிலேயே கேது பகவான் 1ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், இதுல செவ்வாய் வலுவா சஞ்சரிக்கிறார். ஏன்னா உச்சம் பெற்றிருக்கார் இல்லைங்களா, வலுவா இருக்காரு. அதே போல 6ஆம் இடமான கும்பத்தில் சனீஸ்வரன் மற்றும் சூரியன் புதன் இருவரும் சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துறாங்க. 7ஆம் இடமான மீனத்தில் ராகுவும் 8ஆம் இடமான மேஷத்தில் குருவும் சஞ்சரிக்கிறாங்க. ஸோ உங்களுடைய 6ஆம் இடம் 8ஆம் இடம் இந்த ரெண்டு இடத்துலையும் நிறைய சுபகிரகங்கள் அகப்படுது. 7ஆம் இடம் 5ஆம் இடத்தில் பாவகிரகங்கள் நிற்கிது. ஸோ நல்ல வீடுகளில் பாவகிரகங்களும் கெட்ட வீடுகளில் சுபகிரகங்களும் இருக்கிறது அவ்வளோ சிறப்பு கிடையாது. ஸோ கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் சுமாரான ஒரு மாதம். எதெல்லாம் நீங்கள் ஆக்சுவலாக எப்பயும் போல செஞ்சுட்டே இருக்கீங்களோ அதை நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக வர்றவர் உச்சம் பெறுறது அவ்வளோ சிறப்பு கிடையாது. எங்க 5ஆம் இடத்தில் அஷ்டமாதிபதி 5ஆம் இடத்தில் உச்சம் பெற்று 5ஆம் இடத்துக்கு வரும்போது பிள்ளைகள் விஷயத்தில் அதிக கவனம் தேவை. பிள்ளைகளுக்கு உடல்நிலை பாதிப்புகளோ, பூர்வீக சொத்து சம்பந்தமான வம்பு வழக்குகளில் ஏதாவது செலவுகளோ, தேவையற்ற வாக்குவாதங்களோ, வெட்டி செலவுகளோ ஏற்பட வாய்ப்புண்டு. பிள்ளைகளுக்கு ஸ்கூல் சேர்த்துறது, காலேஜ் சேர்த்துறது, ஏதாவது ஒரு அட்மிஷன் வாங்குறது, இந்த மாதிரி ஏதாவது செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். சில நேரங்களில் பிள்ளைகளால் கொஞ்சம் மன கஷ்டம், மனக்கவலைகள் ஏற்படும். அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாமல் மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய நபர்கள், குழந்தைங்க இப்போதான் கன்சீவ் ஆயிருக்கு, ஆனால் அடிக்கடி அபார்ஷன் ஆகிட்டு இருக்கிற ஒரு அந்த மாதிரி ஒரு பெண் அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். கன்சீவ் ஆகிருக்கிறத கேர்ஃபுல்லாக சேஃப்டி பண்ணிக்கணும். ட்ராவல் பண்ணுறது மற்ற விஷயங்கள்லாம் கவனமாக பார்த்துக்கணும். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் 6க்குரிய சனி ஆட்சி பலம் பெற்று விபரீத ராஜயோகத்தில் இருக்கிறது ஒரு வகையில் நல்லது. ஏன்னா அவர் 6க்குரியவர் உபஜய ஸ்தானாதிபதி, அவர் 6லேயே இருக்கிறது விபரீத ராஜயோகம், ஆட்சி பலம் பெறுது, 5க்குரியவன் ஆட்சி பலம் பெறுறதுனால ஓகே. ஒரு வகையில் பிள்ளைங்க விஷயத்துல பிரச்சனை நடந்தாலும், குழந்தைகள் விஷயத்துல சங்கடங்கள் செலவினங்கள் வந்தாலும் முடிவில் ஓகே, ஒரு பரவாயில்ல, ஏதோ ஒரு நன்மை அப்படின்ற அளவுக்கு முடியும். சரிங்களா? 7ஆம் இடத்தில் ராகுவும் உங்களுடைய ஜென்ம ராசியான கன்னியில் கேதுவும் இருப்பது அவ்வளவு சிறப்பு இல்லை. காரணம், திருமண உறவுகள், கூட்டு தொழில், பார்ட்னர்ஷிப், சமுதாயம், மீடியா துறையில் இருக்கீங்கனாக்க மக்கள் ஓகே, அரசியல் இருக்கீங்கனாக்க சாதாரண பொதுமக்கள், அவர்களுடைய இமேஜ், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலேயும் சற்று கடுமையான பலன்கள் ஏற்படும். அதே போல இரண்டாவது பிள்ளைகளுக்காக திருமண அமைப்போ இல்லை மற்ற விஷயங்களோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தடையாயிட்டே இருந்ததுனாக்க நாகதோஷ பரிகாரத்தை அவங்க ஜாதகத்தில் இருக்கான்னு ஒரு தடவை பார்த்துக்கிட்டு செஞ்சு முடிச்சிங்கன்னா தடை விலகிடும். கூட்டுத்தொழிலில் தொழில் பண்ணிட்டுருக்கீங்கன்னா கூட்டணியில் ரொம்ப கவனம். அதுலேயும் குறிப்பாக கணக்கு வழக்கு, ஃபண்டு ஷேர் பண்ணுறது, லாபத்தை ஷேர் பண்ணுறது, நஷ்டத்தை ஷேர் பண்ணுறது, இதிலெல்லாம் வாய் தகராறு சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. சரி, ஸோ இதுதான் உங்களுக்கான பொதுவான அமைப்பு. இந்த அமைப்புகளை பொறுத்த மட்டும் துர்ஸ்தான அதிபதிகள் சுபஸ்தானங்களிலும், சுபஸ்தான அதிபதிகள் சுப கிரகங்கள் துர்ஸ்தானங்களிலும் இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லைன்னு ஆல்ரெடி சொன்னேன். ஆனால் அதில் ஒரு நன்மையும் இருக்கு. பல மாதங்களா நீங்க ஒரு விஷயத்தை ஸ்டாப் பண்ணணும், ஒரு விஷயத்த தள்ளி விடணும், உங்ககிட்ட இருந்து அதை விளக்கணும். ஒரு கெட்ட பழக்கத்தை விடுறது, ஒரு தவறான நபர்கிட்ட இருந்து வெளில வர்றது, ஒரு தவறான ஒரு பழக்கத்திலிருந்து விடுபடுறது, ஒரு நோயிலிருந்து விடுபடுறது, இந்த மாதிரி விஷயங்களை இந்த டைம்ல செய்யலாம். இந்த மாசத்துல நீங்க அதை ஸ்டெப் எடுக்கலாம். நிச்சயமாக நல்ல விஷயம். ரொம்ப காலமா பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், லிட்டிகேஷனா எடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா இப்போ நீங்க அதுக்கு சொல்யூஷன் தேடலாம். ரொம்ப ரிகரஸா பணம் செலவு பண்ணி ஆட்களை இறக்கி ஒரு பார்த்தலாம் ஒரு கை அப்படின்ற மாதிரி இறங்கலாம், வெற்றி கிடைக்கும். சரிங்களா? அதாவது எல்லா காலகட்டத்திலும் சில நன்மையும் சில தீமைகளும் இருக்கு. இந்த மாதிரி காலகட்டத்தில் நன்மைகள் இப்படி இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமான நன்மைகள். புரியுதுங்களா? சரி, அதே போல பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் கவனம். லிட்டிகேஷன்ஸ் வந்துட போகுது. லோனு, இஎம்ஐ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆல்ரெடி போயிட்டு இருக்குன்னா கரெக்டாக நேரம் பார்த்து கவனமாக செலுத்திக்கங்க. கல்வியை பொறுத்த மட்டும் உங்களுக்கு நாளுக்குரியவர் 8ல மறையிறதும் வித்யாகாரகன் உங்கள் லக்னாதிபதி 6ல மறையிறதும் சிறப்பு கிடையாது. கல்வியில அதிக கவனம் வேண்டும். நல்லா முயற்சி பண்ணி படிக்கணும். இல்லைன்னா படிப்பு மார்க்கு எதிர்பார்த்த மாதிரி வராது. வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா சர்வீஸ் செக்டார்ல மாச சம்பளத்திற்கு கிடைக்கும் வேலை. ஆனால் உங்களுக்கு பிடிக்காத மாதிரி அந்த வேலை அமையலாம். கொஞ்சம் பல்ல கடிச்சிட்டு ஒரு 6 மாசம் இருந்தீங்கன்னா சூப்பராக அந்த இடத்த எப்படி நீங்கள் டேக்கிள் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு வேலை ஸ்மூத்தாக போயிடும். ஆனால் முதல் இந்த மாதம் கிடைக்கக்கூடிய வேலை கண்டிப்பாக 15 நாளில் ஓடி வந்துடலாமான்னு உங்களை வெறுப்பேற்ற வைக்கும். ஆனால் பொறுமையாக இருக்கும். தொழிலை பற்றி நான் முன்னமே சொன்னேன், கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு. திருமண அமைப்புகளுக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு நாகதோஷம் பரிகாரம் செய்து கொண்டு அல்லது நாகராஜ நாகக்கண்ணி இருக்கக்கூடிய சன்னதிகளுக்கு சென்று வழிபட்டு வந்து விட்டு பிறகு திருமணம் செய்யுங்க. இப்ப செய்யறதுக்கு நான் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டீங்கன்னா மாங்கல்ய ஸ்தானாதிபதி வலுவா இருக்காரு. ஸோ மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆயுள் ஸ்தானாதிபதி வலுவா இருக்காரு. ஸோ ஆயுளுக்கான கண்டங்கள் ஒன்றும் பெருசா இல்லை. இருந்தாலும் ஜென்ம ராசியை கேது கிடக்கிறதுனால சிலருக்கு தலைப்பகுதியில் பிரச்சனை, தேவையில்லாத எண்ணங்கள், டிப்ரெஷன், மென்டல் டார்ச்சர், ரொம்ப எதையாவது யோசிச்சுக்கிட்டு வெறுத்து போறது, அல்லது நம்மளை யாரும் புரிஞ்சிக்கலன்ற ஒரு இயலாமை, நம்மளை தனியாக ஒதுக்கிட்டாங்க, யாருமே நமக்கு இல்லைன்ற மாதிரி ஒரு டிப்ரெஷன் ஃபீலிங், இதெல்லாம் இந்த டைம் வரும். வந்தாதான் கேது லக்னத்துல ராசியில் இருக்கிறதுக்கான ஒரு சிம்டம்ஸ். அதையெல்லாம் பார்த்து பயந்துடாதீங்க. ரொம்ப டார்ச்சராக இருக்குன்னா விநாயகர் கோயிலுக்கு போய் உக்காந்துருங்க ஒரு மணி நேரம், சரியாயிடும். ஒரு 2-3 நாளைக்கு ஃப்ரீ ஆகிடும். ஸோ இதுதான் உங்களுக்கான ஒரு சின்ன டிப்ஸ், புரியுதுங்களா? Okay, fine. So நீங்கள் வழிபட வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கணபதி வழிபாடு பண்ணணும். இந்த டைம்ல வல்லப கணபதி அல்லது சக்தி கணபதி வழிபாடு அல்லது உச்சிஷ்ட கணபதி, பெண் தெய்வங்களை தனது தொடையில் வைத்திருக்கக்கூடிய கணேசர், அந்த ஸ்வரூபங்களை யந்திர பாவத்தில் வீட்டில் பிரதிஷ்டை செய்து வழிபடுவது ரொம்ப சிறப்பு. யந்திரம் உங்களுக்கு வல்லப கணபதி, சக்தி கணபதி, உச்சிஷ்ட கணபதி யந்திரங்கள் வேணும்னா சொல்லுங்க. நம்ம சுத்தமான முறையில் தாந்திரீக முறைப்படி ஆகம விதிப்படி எழுதி கொடுத்துடலாம். இல்லைனாலும் நீங்கள் இருக்கிற ஊரில் நல்ல ஆசான்கள் கிட்ட எழுதி வாங்கிக்கலாம். இதுதான் பேர். இந்த கணபதி யந்திரங்களை ஆகம விதிப்படி எழுதி வாங்கிக்கோங்க. வீட்டில் வச்சு பூஜை பண்ணுங்க. நல்ல திருப்திகரமாக உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். நல்லாவே சேஞ்ச் தெரியும். நீங்கள் குடியிருக்கிற வீட்டில் அந்த எந்திரங்களை வைத்து வழிபடுவதற்கான வசதி வாய்ப்புகள் இல்லாத பட்சத்தில் கவலையப்படாதீங்க. சிம்பிளா கணபதி மந்திரத்தை மட்டும் சொல்லி கணபதி பகவானுடைய மடியில தாயார் பெண் தெய்வம் இருக்கிற மாதிரி சக்தி, அதாவது கணபதியினுடைய துணை இருக்கிற மாதிரி நீங்க பாவனை செய்து கொண்டு சங்கல்பம் மனசுக்குள்ள பண்ணிட்டு அவருக்கு நீங்க வழிபடலாம். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமான் கோயில் பக்கத்துல இருந்ததுன்னா, சின்ன கோயிலா இருந்தாலும் அங்க போய் உங்களால முடிஞ்ச ஏதாவது ஸ்வீட்டு, சுண்டல், பொரிக்கடலை, அல்லது ஏதாவது ஒரு முடியாதவங்க கொஞ்சோண்டு பொரிக்கடலையாவது நாட்டு சக்கரை கலந்து கொடுங்க. நல்ல வசதி வாய்ப்புகள் இருக்கவங்க நிறைய ஸ்வீட் செஞ்சு அங்க இருக்கிற மக்களுக்கு கொடுங்க. சரிங்களா? உங்களால என்ன முடியுமோ அதை செய்து சங்கடகர சதுர்த்தி ஒவ்வொன்று தேய்பிறையில வரக்கூடிய சங்கடகர சதுர்த்திக்கும் வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமா நிறைய பிரச்சனைகளை விநாயகர் பெருமான் உங்களுக்கு வந்து தீர்த்து கொடுத்துருவாரு. ஸோ பயப்படாதீங்க, சரிங்களா? ஸோ நல்ல சிறப்பான அமைப்பு நேயர்களே. கஷ்டமான காலகட்டமாக இருந்தாலும் நான் சொன்ன இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ற பட்சத்தில் உங்களுக்கு நன்மை நிச்சயமாக நடக்கும். கணபதியை தொழுதோர் அவன் கரம் பிடித்தோர் நிச்சயமாக கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ அனைத்து விக்னங்களுக்கும் மேலானவன் விநாயகர் பெருமான், புரியுதுங்களா? ஸோ அவன் இருக்கிறதுக்கு அவர் இருக்கிற இடத்துல நீங்க வந்து எந்த பயமும் எந்த கவலையும் படவே தேவையில்லை, தைரியமா இருங்க. ஓகே, சரி. இந்த மாதம் நீங்க வழிபட வேண்டிய அதிர்ஷ்ட நிறம், அதாவது இந்த கலர்ல பூ போட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும், பச்சை. ஓகே, இலைகள் கூட போடலாம், அருகம்புல் இந்த மாதிரி. ஓகே, துளசி, வில்வம் இந்த மாதிரி. துளசி பெருமாளுக்கு, வராக பெருமாளுக்கு நீங்க போடலாம். உங்களுக்கு வராக பெருமாள் நல்லா உகந்த ஒரு அமைப்பு. வில்வம் போடலாம் சிவபெருமானுக்கு. சிவனை யார் வேணா கும்பிடலாம், இந்த ராசிக்காரங்கன்னே கிடையாது. நீங்க விநாயகருக்கு அருகம்புல் போட்டு பண்ணலாம், சிறப்பா இருக்கும்.
அனுகூலமான எண்கள் 5, 14, 23. ராசியான நிறம் நான் இப்போ சொன்ன மாதிரி பச்சை கலரு. அனுகூலமான திசைகள் தென்மேற்கு மற்றும் தெற்கு திசை. சரி, இப்போ நான் சொன்ன விஷயங்கள் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். போன மாதத்தோட டிப்ஸ் ஏதாவது இந்த யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த மாதத்தோட கமெண்ட்ல அதை எழுதுங்க. சார் எனக்கு இப்படி இருந்துச்சு அப்படின்னு மக்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறீங்க நம்ம சேனல் வீடியோஸ்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜனன ஜாதகமோ பரிகாரமோ அல்லது வேறு ஏதாவது தோஷங்களுக்கான பரிகாரமோ பொருத்தமோ இல்லை வேறு ஏதாவது அமானுஷ்ய பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும்னா தயங்காமல் கீழே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கான பரிகாரங்களை செய்து கொடுத்துடலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோல் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.